ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சின்ன வயசுலேயே யாரை கேட்டாலுமே டயாலிசிஸ் பண்ணுறேன். ஒரு இருபது வயசு பையன்கிட்ட கேட்டாலும் நான் டயாலிசிஸ் பண்ணுறேன். காரணம் என்னென்னா creatinine level அதிகமாக இருக்குது. அப்போ கிரியேட்டின் லெவல்னால் என்ன, அது ஏன் அதிகமாகுது, அதற்கான காரணம் மற்றும் தீர்வை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன் யார் அப்படின்னு கேட்டாவே எல்லாருக்குமே தெரியும், கிட்னி, சிறுநீரகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏன் நம்ம உடம்புல கிரியேட்டின் லெவலை அதிகமாக்கி விட்டுருது, அது ஏன் கழிவை வெளியே அனுப்ப மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம அந்த கிட்னியை அளவுக்கு அதிகமாக வேலை வாங்கி வா வேலை வாங்கி அந்த மிஷினையே ஓவர் ஹீட் ஆக்கிடுறோம். ஒரு ஸ்டேஜில் அந்த மிஷின் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம அன்றாடம் எடுக்கிற உணவு, எனக்கு உடம்பு நல்லா மசில்ஸ் விழுவணும், இல்லை நல்லா எனக்கு நல்லா பாடி பில்டர் மாதிரி வேணும், இல்லை எனக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்னு நம்ம நிறைய புரத சக்தி உள்ள உணவுகளை பார்த்து பார்த்து எடுக்க போதில் நம்ம அன்றாட உணவுல எடுத்துக்கணும். தினமும் ஒரு முட்டை எடுத்துக்கணும், கீரை எடுத்துக்கணும், இல்லை பயிர் வகைகள் சாப்பிடணும்னு பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் சாப்பிட்றோம். ஸோ இந்த உணவெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த உ நம்மளுடைய உள் உறுப்புகளான மசில்ஸ், அதாவது சதைகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா தேவையான சத்துக்களை கிரகிச்சிட்டு தேவையில்லாத பொருளை ரத்தத்தில் கலக்குது. அதில் ஒரு பகுதி தான் கிரியேட்டின். அந்த தேவையில்லாத பொருள் கிரியேட்டினை ஃபில்ட்ரு பண்ணுற வேலை கிட்னி. கிட்னிக்கு ஒன்லி கிரியேட்டின் மட்டும் ஃபில்ட்ரு பண்ணுறது கிடையாது. உடம்புல இருக்க எங்கெங்கெல்லாம் நச்சுக்கள் தேவையில்லாம ரத்தத்தில் நிறைய கழிவுகள் இருக்கும். ஸோ அதில் இருக்க எல்லா கழிவுகளும் வெளியே அனுப்புகிற வேலை கிட்னி. ஆனால் நம்ம நிறைய கழிவுகளை உடம்புல புகுத்துறதுனால தினமுமே கிட்னி வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அளவுக்கு அதிகமாக வெந்து போகுது. ஸோ இருபது வயசுலேயே ஒருத்தருக்கு இருபது வயசுலேயே என்ன ஆயிடுதுன்னா கிட்னி கெட்டு போயிடுது. ஓவராக கிட்னி கெட்டு ஓவர் ஹீட்டில் கெட்டு போயிடுறதுனால கிரியேட்டினை ஃபில்டர் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு தள்ளிடுது. இப்போ நம்ம அளவுக்கு அதிகமாக வெந்து போன கிட்னியை குளுமைப்படுத்தணும். அதற்கேற்ற உணவு கொடுத்தாலே போதுமானது. ஃபஸ்ட்டு கிட்னியை குளுமைப்படுத்தணும் அப்படின்னா ரெகுலராக நீங்கள் டயாலிசிஸ் பண்ணாலும் சரி, இல்லை டயாலிசிஸ் பண்ணல எனக்கு கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம ரெகுலராக நைட்டு படுக்கும்போது டப்பாத் எடுங்க. டப்பாத் அப்படின்னா நம்ம ஒரு டப்பில் நல்லா சூடாக தண்ணி வச்சு இடுப்பு மூழ்கிற வரைக்கும் உட்காரணும். இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். நிறைய இன்டேக் ஃப்ளூயிட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. நீர் ஆகாரங்கள் நிறைய எடுத்துக்கிட்டே வாங்க. அப்படி நீர் ஆகாரம் எடுக்கும்போது அளவுக்கு அதிகமான வெப்பம் வந்து குளுமை அடைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நம்மளை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அது ரொம்ப மஸ்ட்டு. கிட்னிக்கு ரொம்ப முக்கியமானது. எண்ணெய் தேய்ச்சிட்டு முதுகில் சாம்பிராணி காட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த ப்ரொசீஜரை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஹெவியான ஃபுட்டை கொஞ்ச நாளைக்கு கட் பண்ணுங்கள். அதாவது எனக்கு டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அல்லது எனக்கு வந்து கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருக்குன்னா கொஞ்ச நாளைக்கு ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றத நிறுத்திட்டு நல்லா ரிச் ஃபைபர் ஃபுட்டு, லைட் ஃபுட்டாக நிறைய லிக்விடு ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கிரியேட்டின் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நார்மல் ஆகிடும். ஏன்னா normal value one point three அப்படின்னு சொல்லுவாங்க, one point three milligram per decimetre. ஆனால் சிக்ஸு செவன் போனவங்களும் இந்த இயற்கையில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இயற்கையோடு இணைந்து பயணிப்போம். நன்றி.